VIJAY தன்னை எம்ஜிஆருடன் ஒப்பிடுவது தவறு என கடிந்துரைத்துள்ள அமைச்சர் செல்லூர் ராஜு, விஜய் அரசியல் மாநாட்டை நடத்திவிட்டு ஃபாஸ்ட் ஃபுட் போல் நேரடியாக முதலமைச்சர் என கூறுவதாக கிண்டலடித்துள்ளார்.
அவருடைய புரட்சி தலைவருடைய கட்சி இருக்கும்போது நான் தான் அது வாரிசுன்னு எல்லாரும் சொல்லாங்க. எல்லாரும் அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே புதுமுகங்கள் பூராமே எல்லாரும் தான் சொல்றாங்க. ஆக எம்ஜிஆரை எல்லாரும் கொண்டாடலாம். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டது ஒரே ஒண்ணுதான், அவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு விஜய் வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா நான் கோட்டைக்கு தான் இருந்தேன். ஏதோ ஒரு படத்துல பாத்தீங்கன்னா அந்த படத்துல சொல்லுவாங்க, ஒரு வில்லன் அப்பா ஸ்ட்ரெயிட்டா கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்ப வந்து அவர் கதாநாயகனா இருக்காரு. அது மாதிரி அவரு படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு.